Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஆட்டோமேட்டிக் வேயர் ஃபில்லிங் மிஷின். இதோட பர்பஸ் என்னென்னா கடுகு, மிளகு, சீரகம் இந்த மாதிரி தானிய வகை வகைகளை நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக எடை போட்டு அதுவாக packing பண்ணி வர்றது. அஞ்சு கிராம்லேருந்து ஒன் கேஜி வரைக்கும் பேக் பண்ணலாம். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களுக்கும் ஏஜென்சிகளுக்கும் இந்த கடுகு, மிளகு, சீரகம் ஒரு ரூபா பாக்கெட்டு அஞ்சு ரூபா பாக்கெட் பேக் பண்ணி கொடுக்குறவங்களுக்கும் இந்த மாதிரியான ஐட்டங்களுக்கு இந்த மாதிரி packing மிஷின் பயன்படும். இந்த மாதிரி மிஷின் தேவையானவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தால் நீங்கள் வீடியோவை ஷேர் பண்ணலாம். இதில் வந்து நம்ம வந்து இதே வேயர் டைப்லேயே ஸ்நாக்ஸ் தனியாக, கடுகு, மிளகு, சீரகம் ப்ளஸ் வந்து பவுடர் தனியாக, ரெண்டுமே ஓடுற மாதிரி, இந்த மாதிரி ஸ்பைசஸ் தனியாக, இந்த மாதிரி உங்களுக்கு packing பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் மிஷின்லாம் செய்கிறோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் செஞ்சு ஃபேக்ட்ரியில் வந்து ட்ரையல் எடுத்துக்கலாம். அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.
ரெண்டு பேரும் ஈக்குவல்.
நூற்றி ஆண் ஆண்களுக்கு வந்து நூறு அங்குலம், பெண்களுக்கு வந்து நூற்றி மூணு அங்குலம். இப்போ பெண் இருந்து நூற்றி அறுபத்தஞ்சுனா ஏன்னா நூற்றி எழுபத்தஞ்சு போனால் அறுபது அறுபத்தஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் நம்ம நம்ம ஆண்களுக்கே போவோம். நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டரில் நம்ம நூறை கழிக்கிறோம், மீதி எத்தனை இருக்கும்?
அறுபத்தஞ்சு கிலோ தான் நான் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கு.
அப்படியா? ம். இப்போ லேடிஸ்க்கு நூற்றி மூணு கிலோ. அவங்க வந்து அறுபத்தஞ்சுலேருந்து மூணு போச்சுன்னா கிலோ இருக்கும். நான் இப்போ எவ்வளோ இருக்கேன்னா எழுபத்தி எட்டு கிலோ இருக்கேன். இப்போ எழுபத்தெட்டில் மைனஸ் அறுபத்தஞ்சுனா என்ன என்ன குறையும்?
அறுபத்தஞ்சுனா பாருங்க, எழுபது இதில் ஒரு அஞ்சு, அதில் ஒரு எட்டு, ரெண்டா பத்து பத்து.
நூறுன்னு வைங்க. நூறில் அறுபத்தஞ்சு முப்பத்தஞ்சு கிலோ, முப்பத்தஞ்சு கிலோ வரும். இங்கே இருக்குது பாருங்க, ஃபுல்லாக என்ன இருக்குன்னா வயசானவங்க வந்து வயசானவங்க தண்ணி தாகம் வரும், இருக்காது, நோய் வேகமாக வரும், ஹார்ட் அடைக்கும், டஸ்ட் அலர்ஜி ஆகும், எந்திரிச்சா தூங்க முடியாது, தூங்கினா எந்திரிக்க முடியாது, டயர்டாக இருக்கும், படுத்தா எந்திரிக்க முடியாது.
இதெல்லாம் இன்னும் எனக்கு ஆரம்பிக்கல. வயசு வயசு
முப்பத்தி மூணுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
முப்பத்தி மூணுல இருந்துச்சு
ம் எனக்கு முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு ஸ்டார்ட் ஆகி அந்த மாதிரிலாம் இருந்தா
ம் அந்த மாதிரிலாம் இருந்து எல்லாத்தையும் இந்த இந்த கொ- குறைக்கவும் எண்பத்தஞ்சு இருந்தேன். அப்போ நீங்கள் சொன்ன இந்த வீசிங் ப்ராப்ளம், டஸ்ட், வீசிங்னா என்ன, டஸ்ட்டுக்கு அடுத்த ஸ்டேஜ் சொன்னாங்க வீசிங். அப்புறம் வந்து டயர்ட்னஸ்ஸு, சோர்வு, மந்த நிலமை, டல்லாக இருக்கும், எந்திரிச்சு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், தூங்கிட்டே இருக்கும், சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டாவே டயர்டாகி தூங்குவோம், டல்லாக இருக்கும்.
டயர்டாகி
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, ஒரே டைம் வந்து வீசிங் பற்றிலாம் தெரியாது. சரிங்களா?
வளர்ற வயசுல நானும் நல்லா தான் இருந்தேன்.
வயசு கம்மி. மோசஸ்லாம் கடையில் போய் உக்காந்தாருன்னு வச்சுக்கோங்க, பில்லு போட அடுத்த
மோசஸ் உன் உடம்பு கூட இருக்காது எனக்கு. நான் டுவெல்த்தில் காலேஜில் இன்னும் கச்சிதமாக இருப்பேன். லெவன்த்துல இருந்து காலேஜ் தேர்ட் இயர் வரைக்கும் நான் ஜிம்முக்கு போனேன்.
ஆ.
அப்படி இருந்தேன். அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போய் சைக்காட்டிஸ்ட் நான் போக சொல்லிட்டாங்க. அந்த அதிர்ச்சியில இருந்து என்னால் எனக்கு வயசு இருபத்தொன்று இருபத்தொம்பது வரையும் வச்சுட்டேன். இப்போ வரைக்கும் வெளியில வர முடியல. இன்னமும் தூக்கத்தில் யாராவது உசுப்புனாங்கன்னா அல்லறி அடிச்சுட்டு எந்திரிப்பேன். என் ஒய்ஃபே எழுப்புனாங்க.
அப்பா
அந்த மைண்ட் இன்னும் மாற மாட்டேங்குது. நரம்பு இருந்தா தெரியுமா விஷ்ணு பிரசாந்த், அவர்கிட்டயும் போனேன்.
ஆ ஆ.
சீக்கிரம் கல்யாணம் முடியுன்னாங்க, கல்யாணமும் முடித்தோம். ஆனால் அதில் அந்த மைண்ட்ல இருந்து இன்னும் என்னால் வெளியே வர முடியல. அதனால தான் எனக்கு எல்லாமே மாறுச்சு. என் உடம்பு மாறுச்சு, என் முகம் மாறுச்சு, எல்லாமே மாறுச்சு.
இந்த ஒரு இதில்.
இந்த பதட்டம் நெஞ்சுக்குள்ள நெஞ்சு குழிக்குள்ளேயே இருக்கும் எனக்கு.
அப்பா எப்படி இருக்காங்க?
தவறல, நல்லா இருக்கிறாரு. ஊருக்கு போனால் திருச்சிக்கு போனான்னு ரெடி ஆகிட்டு பைக் எடுக்க போனேன். இப்போதான் காலேஜ் முடிச்ச புதுசு. அம்மா என்ன செஞ்சாங்க, உங்கள் அப்பா குளிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு போடா அப்படின்னாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு காலையில் ஒரு எட்டு மணி இருக்கும். எங்கள் அப்பா குளிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு மாதிரி மூச்சு வாங்குதுப்பான்னாரு. என்னங்கக்கா மூச்சு வாங்குறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன். என்னன்னு தெரியல, மூச்சு வாங்குற மாதிரி இருக்கு. அந்த சொல்லி மூணாவது வார்த்தை சொல்றதுக்குள்ளாட்டி அன்கான்சியஸ் ஆயிட்டாரு.
Coma state.
Unconscious, உடம்பு ஃபுல்லாக விரைச்சிருச்சு, ஐஸ் கட்டி ஆயிடுச்சு உடம்பு. மயக்கம் போட்டாரு, அன்கான்சியஸ் ஆகிட்டு உடம்பு விரைச்சிருச்சு. என் பசங்களுக்கு ஃபோனை போட்டோன்னே ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்தோன்னே எங்கள் அப்பா தூக்கிட்டு நான் ஓடுறேன்.